ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் ennaikathirikaikulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு பெரிய வெங்காயம் ரஃபாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட 2 தக்காளி, 4 ஸ்பூன் தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து பூச்சி இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காவை ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கொதிச்சு வரணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சு வரணும். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு பெரிய எலுமிச்சை சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இது கொதிக்க விட்டு இறக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ennaikathirikaikulambu சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். இட்லி தோசைக்கும் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் நெய் போட்டு இந்த குழம்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.